ஓம் சக்தி. அனைவருக்கும் என்னுடைய பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம சமீபத்திலே பார்க்குறோம், எக்கச்சக்கமான கண் திருஷ்டி, பலவிதமான கெடுதல் தீவினைகளுடைய தொல்லைகள், கஷ்டங்கள் இருக்குது. வெறும் செய்வினை இருந்தால் மட்டும்தான் பேய் பிசாசு வரும் கிடையாது, வழிபோக்காக வரும். யாரா இறந்தவர்களை வந்து போய் பார்த்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய உடலை வந்து அப்படியே உத்து பார்த்துட்டே இருந்தால் கூட அந்த ஆத்மா நம்மளை ஈர்க்கும். சில பேருக்கு வந்து அது அப்படியே தொடர்ந்து வரும், அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி அப்படியே உட்காந்துருவாங்க, சாப்பிட தோணாது. அதே போல் பார்த்திங்கன்னா முச்சந்தியில் அவங்க எங்கேயாவது சுற்றி போட்டிருப்பாங்க, அந்த சுற்றி போட்டதை குறுக்காலக வந்து கடந்து வந்தாலும் வரும். அதே போல் வழிபோக்காக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து அந்த மாதிரி வழிபோக்காக வருது. ஏதோ ஒரு எல்லையில் வந்து அகால மரணம் அடைந்த ஆத்மாக்கள் சுற்றிட்டு இருக்கும். அந்த வீட்டில் பக்கத்தில் வந்து தற்கொலை பண்ணி இறந்துருக்கும் அந்த ஆத்மாக்கள், அல்லது அந்த எல்லையில் வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்துருப்பாங்க. அந்த உச்சி நேரத்தில் அதுங்களுக்கு உண்டான நேரத்தில் நம்ம வந்து இரவு நேரத்துலன்னா சுற்றிட்டு இருக்க நேரத்தில் கரெக்டாக நம்ம கடந்து வந்தோம் அப்படின்னா அந்த நேரம் அது நம்மளுடைய வந்துடும். அப்போ தான் பெரும்பாலும் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தாழ்வாரம் மித்தம் அப்படின்னா வச்சு அமைப்பாக கட்டியிருந்தாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் அடுக்குமாடி குடியிருப்பு கூட சொல்லுவேன், கீழே ஒரு டேப் வைங்க. யார் வந்தாலும் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கை கால் அலம்பிட்டு வருவாங்க. ஏன்னா பின்னங்கால் வழியாக தான் கெட்ட சக்திகள் வரும்னு சொல்லப்படுகிறது. ஈவன் சனீஸ்வர பகவான் தாக்கம் பிடிக்கும்போது கூட நீங்கள் சில இதில் சனீஸ்வர பகவான் நவகிரக நாயகி படத்தில் பார்க்கலாம், அது பின்னங்கால் வழியாக சனீஸ்வர பகவான் ஏறுறதை காட்டுவாங்க. அதனால எப்போ எங்கே வெளியில் போயிட்டு வந்தாலும் அப்போது வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி வாசலிலே காலை அலம்பிட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணும். அது வந்து எந்த நேரத்தில் அது ஒரு பெரிய ஒரு பழக்கமாக இருக்கணும். தொடர்ச்சியாக நிறைய கஷ்டங்கள் இருக்குது, கெட்ட கெட்ட கனவுகளாக வருது, என் பக்கத்தில் ஏதோ ஒரு குரல் கேட்கறது, இதை தூங்கிட்டே இருக்கும்போது யாராவது என்னை அழுத்துற மாதிரி இருக்குது, திடீர்னு காரணமே இல்லாமல் சண்டை வருது, பசங்களுக்குள்ளே ரொம்ப விபரீதமான சண்டை வருது, கணவன் மனைக்குள்ளே ரொம்ப அதீத சண்டை வந்து வெட்டு பழி கத்தி கபடம் எடுக்கிறது. ரொம்ப டீசெண்டாக படித்தவங்களாக இருப்பாங்க, டாக்டராக ப்ரொஃபஷனலாக இருப்பாங்க, இன்ஜினியராக இருப்பாங்க, பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டராக இருப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வரும். அந்த மாதிரி சில சமயம் கத்தியை கூட கையில் எடுத்துட்டு ரத்த காயங்கள்லாம் வரும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்குள்ளேயே திடீர்னு வந்து ரொம்ப நாட்டி சில்ட்ரன் வாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப குறும்புத்தனங்கள் ஓவராக பண்ண ஆரம்பித்து இருக்கும். பெற்றவங்களும் குழந்தைங்கன்றது தெரியாமல் அந்த குழந்தை கண்ணு மண்ணை தெரியாமல் அடிச்சுடுவாங்க. பசங்களுக்குள்ளேயே அந்த அளவு அடிதடி இருக்கும். தொடர்ச்சி அதாவது ரத்த காயங்கள் படலாம். இந்த மாதிரி விஷயங்கள், கெட்ட கனவுகள், துரு சொப்பனங்கள், காரணம் இல்லாமல் கோபங்கள், வாக்குவாதங்கள், துர்வார்த்தைகள் இதெல்லாம் கூட வழிபோக்காக கெட்ட சக்தி வருது பார்த்தீங்களா, அதால் கூட வரும். அதே மாதிரி செய்வனை செஞ்சிருந்தா கூட அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி காலங்கள் எல்லாம் என்னாகும், அந்த மாதிரி விஷயம் வரும். ஒரு வருஷம் 2 வருஷம் வீடு பூட்டி கிடக்கிறது, அந்த மாதிரி வீட்டுக்கு போய் குடி போக ஆரம்பிக்கிறோம்னா என்னதான் நம்ம தெய்வீகமாக இருந்தாலும் குடி புகுந்த உடனே ஒரு கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் செய்யணும். அதை செய்யலைன்னா கூட என்ன ஆகும்னா இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அந்த மாதிரி நேரத்துலையும் சரி இந்த மாதிரி ஒரு பரிகார முறையை நம்ம செய்யறது ரொம்ப உச்சிதம். அதனால தான் பார்த்தீங்கன்னா மாலை அமாவாசை, மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை, சரஸ்வதி ஆயுத பூஜை அன்னைக்கு இதை செய்யறது. என்ன செய்வாங்க, இந்த பூசணிக்காய் உடைக்கிறது, இந்த தேங்காய், எலுமிச்சம்பழம் இதில் வந்து எடுக்கிறது. சொல்லும்போது என்னங்க, திருஷ்டி கழித்தல், கண்ணீர் கழித்தல்வாங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் நம்மளை பார்த்தாலே எரிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களோட மனசுக்குள்ள இருக்கிற அந்த கொடூரமான நம்ம இவன் நல்லா இருக்காளே, இவன் நல்லா இருக்கானேன்ற எண்ணமே நம்ம வாழ்க்கை அடுத்த நிமிஷம் அதெல்லாம் பாதாள சரியும். ஜான் ஏறினா முழம் சறுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரினா நடக்கும். சொந்த உறவுகளே கூட அவங்க பாசம் இருக்கும், ஆனால் தண்ணி ஏறியாமல் நம்ம கஷ்டப்படுறோமே, இவன் நல்லா இருக்கான்றது கூட அது வந்து வாழ்க்கையை பாதிக்கும். அதனால தான் பெரியவங்கன்னா என்ன சொல்லுவாங்க, பார்த்து பேசு, பார்த்து பழகு, உறவுகளாக இருந்தால் கூட எங்கெங்கே யார் யார் எந்த இடத்துல நிற்க வைக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. கண்ணீர் கழித்தல்வாங்கல்ல, கண் திருஷ்டி கழித்தல்வாங்க. இந்த சம்பிரதாயம், இந்த பழக்க வழக்கங்கள் வந்து மூட நம்பிக்கைன்னே சொல்ல முடியாது. இது வந்து ஒரு பெரிய உயிர் பலி கொடுத்ததுக்கு சமமானது. ஏன்னா இதை யாராவது சுற்றி போடுறாங்கன்னா, இந்த பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேங்க, ஓகேயா. ஆனால் சுற்றி போட போட அவரோட உடம்புல ஷோல்டரில் அந்த விஷயங்கள் ஏறி இந்த பூசணிக்காயில் வரும். அப்போ அவங்களால தூக்கவே முடியாது. இந்த 5 கிலோ பூசணிக்காய் கிட்டத்தட்ட சில சமயம் 15, 20 கிலோ, 50 கிலோ எடை உள்ள அளவுக்கு கனம் கூட வரும். ஏன்னா அத்தனை திருஷ்டியும் ஏற்றுக்கும் அந்த பூசணிக்காய் அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குது. அந்த நம்மளுடைய சம்பிரதாயத்தை வந்து இந்த எலுமிச்சம்பழம், தேங்காய், பூசணிக்காய் வந்து பெரிய விஷயங்க. எந்த ஹோமங்கள் நடக்கச்சு கூட அந்த ஹோமத்தை வளர்க்கும் போது குண்டத்தில் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை குங்குமம் மஞ்சள் தடவி எடுப்பாங்க. அதே போல் பூசணிக்காவும் கட் பண்ணி வைப்பாங்க. புது கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், கடைக்கால் போடுறதா இருக்கட்டும், பந்தக்கால் நடுறதா இருக்கட்டும், அது அஸ்திவார பூஜையாக இருக்கட்டும், பூசணிக்காக இருக்கும். ஏன்னா இந்த பூசணிக்காய் வந்து பெரிய தீய சக்திகளுக்கு பெரிய பலி கொடுத்ததுக்கு சமானம். இந்த பூசணிக்காய், எலுமிச்சம்பழம், தேங்காய், துமுட்டிக்காய், ஊமத்தங்காய் இதெல்லாம் வந்து நிறைய கெட்ட சக்திகளை எடுக்கிற விஷயங்கள் இருக்கும். ஆனால் இல்லற வாழ்க்கையில் இருக்கவங்க வந்து இந்த பூசணிக்காய், இந்த எலுமிச்சம்பழம், தேங்காய் இதை கொண்டு வந்தாலே போதும். ஏன்னா துமுட்டிக்காய், ஊமத்தங்காய்னா கையாளாகிறதுக்கு மாந்திரீக பிரயோகம், அது அதுக்கான கெப்பாசிட்டி பலம் இருக்கணும். ஆனால் இல்லற வாழ்க்கையில் இருக்கவங்க இதை செஞ்சாலே போதும், பலவிதமான விஷயங்கள் போகும். எல்லா விதமான தீய சக்திகள், எல்லா விதமான எதிர்வினைகள், கண்ணீர், எல்லா விஷயங்களுமே, வைத்தெரிச்சல், பொறாமை, ஆற்றாமை, செய்வனை செஞ்சிருந்தா கூட அது ஒரு கட்டுக்குள்ளே நிற்கும். அது ரொம்ப சில பேர் எனக்கு பூஜை பண்ணும்போது என்னால் பூஜை ரூம்குள்ளேயே போக முடியல, விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா கெட்ட சக்தி வந்தது அப்படின்னா இந்த விளக்கு பாருங்கள் அப்படியே தீவெட்டி மாதிரி எரிய ஆரம்பிச்சிடும். எனக்கு யாராவது விஷயங்கள் இது மாதிரி நடந்ததுன்னா எனக்கு அம்மன் வந்து எனக்கு இதை காட்டுருவாங்க. நான் உஷாராக இருப்பேன். நான் ஒரு சின்னவங்க யாராவது நம்மளை பார்த்து கோவமாக வார்த்தைகள் சொல்லிட்டு நம்மளை திட்டிட்டு படார்னு கதவை சாத்திட்டு வந்தால் எனக்கு உள்ளே உணர்த்துவாங்க. அந்த பஞ்சமுக வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை ஏற்றும் போது எனக்கு இந்த விளக்கில் வந்து இந்த தீவெட்டி மாதிரி எரியும் போதே நான் புரிஞ்சுக்கலாம், நமக்கு ஏதோ ஒரு கண் திருஷ்டி வந்திருக்கு, ஏதோ ஒரு விஷயம் நம்மளை நெருங்கியிருக்குன்னு. விளக்கு கூட என்னால் ஏற்ற முடியல. விளக்கேற்றும் போது யாரோ தனக்கு காலை இழுத்து தூக்கி ரோட்டில் போடுறாங்க. என்னால் வந்து மயக்கம் போட்டு விழுறேன். பூஜை ரூமுக்கு போய் பூஜை பண்ணணுன்னாலே நான் சுருண்டு விழுந்துடுறேன். பூஜை ரூம்குள்ளே போகிறோன்னாலே எனக்கு ஒரு சண்டை வந்துடுது. பூஜை பண்ணி முடிப்பேன், எங்கள் கணவர் வந்து எல்லாத்தையும் போட்டு அடித்து படத்தெல்லாம் உடச்சிடுறாரு. இந்த மாதிரி என்ன வேணால் வர்றோம். ஏன்னா நம்ம பண்ணுற பூஜையை வந்து சில பேர் கூட குடும்பத்தில் இருக்கவங்களே கூட பொறாமப்படுவாங்க. குடும்பத்தை சேர்ந்தவங்க பலர் கூட வந்து அதை விரும்ப மாட்டாங்க. இவ என்ன நல்லா ஆயிட்டாளன்ற ஒரு பொறாமை. அதனால ஆற்றாமை, பொறாமை, பொச்சரிப்பு, வயித்தெரிச்சல், கண் திருஷ்டி, எல்லா தீவினைகள் வழிபோக்கமாக வந்தது, நடைப்பயணமாக வந்தது, செய்வனை செஞ்சவனை செய்யாத வந்த வினைகள் எல்லாத்தையுமே இந்த பூசணிக்காய் இந்த பரிகாரம் எடுக்கும். அதனால தான் மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த தை அமாவாசையில் இந்த ஆயுத பூஜை அன்னைக்குன்னா இந்த மாதிரி ஒரு திருஷ்டி சுற்றி போடுறதுக்கான பழக்கத்தை பெரியவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு முதல்ல என்ன பண்ணணும்னா குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் இருக்கணும் அன்னைக்கு, அந்த மாதிரி நேரமாக இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி நேரமாக இருக்கணும். அமாவாசை ஞாயிறு, செவ்வாய் அமாவாசை இருக்கணும். வெள்ளிக்கிழமை முடிஞ்ச அளவுக்கு பண்ணக்கூடாது. ஆயுத பூஜையாக இருந்தால் மட்டும்தான் அது தவிர்க்கப்படலாம், எக்ஸம்ஷன். மற்றபடி செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஷ்டமி, சரிங்களா? அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமியுமா வர்றது வந்து ரொம்ப நிறைய விஷயங்களை வந்து சரி பண்ணும். காளி எல்லையில் காளியை வழிபாடு பண்ணுறவங்க, வராகி அம்மாவை வழிபடுறவங்க, பிரத்திங்கராவை வழிபடுறவங்க, செல்லியம்மனை குலதெய்வமாக கொண்டவங்க, காளிகாம்பாள், சென்னை காளிகாம்பாள், அந்த மாதிரி சிறுவாச்சூர் காளி, பரமாச்சாரியாருக்கு அவங்க தான் குலதெய்வமே. இந்த மாதிரி காளி வழிபாடு உள்ளவங்களுக்குன்னா இது வந்து ரொம்ப பவர், அதீத சக்தியை கொடுக்கும். தீமை ஒழிக்கிறதுக்கு அந்த அம்மா அன்னைக்கு அதிகமாக வந்து இறங்குவாங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் ஜனவரி 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, அஷ்டமியாக இருக்குது. அந்த நேரம் ரொம்ப உகந்தது. அந்த இதை என்றைக்குமே இந்த பூசணிக்காய் அந்த திஷ்டி இதெல்லாம் சூரியன் அஸ்தமனத்துக்கு முன்னாடி செஞ்சிடணும். குறிப்பாக 12லேருந்து 3 மணிக்குள்ளே, 2 மணி மேக்சிமம் போனால் 3 மணிக்குள்ளே இந்த பரிகார பூஜை செய்யறது ரொம்ப தவிர்க்க முடியலன்னா 4 மணிக்குள்ளே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 ராகாலம் வந்துடும். இந்த உடைக்கிற நேரத்தில் வந்து ராகு காலம் இருக்கக்கூடாது, யமகண்டம் இருக்கக்கூடாது, குளிகை இருக்கக்கூடாது. சரிங்களா? இந்த மூணும் இல்லாத நேரமாக பார்க்கணும். 12லேருந்து 2 மணிக்குள்ளே செய்யறது ரொம்ப உத்தமம் அப்படின்னு சொல்லப்படுறது. அந்த மாதிரி நேரத்தில் உடைக்கணும். ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, அஷ்டமி. இன்னைக்கு ஞாயிறும் அஷ்டமியாக நினச்சி வந்திருக்கு. அதனால எல்லையில் இருக்க செல்லியம்மா காளியை நினச்சிட்டு, சமீபத்து அமாவாசையை வந்த பிரித்திங்கிற அம்மாவை நினச்சிட்டு நம்ம இப்போது இந்த கண் திருஷ்டி இதை விஷயங்கள் எடுக்க போகிறோம். இப்போது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த உடனே இது விளையாட்டு கிடையாது. செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் மனசார 100லேருந்து 500 வரைக்கும் உங்களுக்கு வசதிக்கு ஏற்ப நீங்கள் கொடுக்கறது ரொம்ப உத்தமம். ஏன்னா இது எடுக்கும்போது அவங்க உடம்புக்குள்ளே அத்தனை சக்திகள் வரணும், அதுக்கான பலம் இருக்கவங்க தான் இருப்பாங்க. இப்போ நீ என் வீட்டுக்கு வந்திருக்கவங்க பார்த்தீங்கன்னா முனி பரம்பரை. அவங்களுக்கு அவங்க அப்பாலேருந்து எல்லாருமே பேருக்கு முன்னாடி முனி அப்படின்ற பேர் தான் இருக்கும். அம்மனோட பரம்பரையை சேர்ந்தவங்க அவங்க. அதனால வந்து அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அதீத பிரம்மச்சாரி வேற, அதீத சக்தி இருக்கும். அப்போது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், அவங்க ஆரம்பம் முன்னாடி என்ன செய்யணும், ஓம் முனீஸ்வரா போற்றி அப்படின்னு இங்கே பாருங்கள், நான் இட்டு விட்றேன். முனீஸ்வரன் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம குடும்பத்துக்கு பாதுகாப்பு பண்ணுறதுக்கு வந்திருக்கானும் போது முனீஸ்வரா போற்றி. அதுக்கப்புறம் எல்லையில் இருக்க செல்லியம்மாவோட எல்லையில் இருக்கிற இங்கே செல்லியம்மா குங்குமத்தை நாங்கள் தினமும் சேர்த்து வச்சுட்டு வருவோம். அது ரொம்ப பாதுகாப்பு பூஜை அறையில். அப்போது ஓம் ஜெய் மாகாளி, செல்லி மாகாளி, இந்த பிள்ளைக்கு நல்லபடியாக இருக்கும். ஏன்னா அந்த காளி அவங்கன்னா இறங்கி தான் இந்த இதை எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அவனுக்கு செல்லியம்மா காளியை நினச்சி இறக்கி விட்றேன். ஏன்னா எங்களுக்கு பிரத்யட்சம் அந்த அம்மா தான் எல்லையில் இருக்கவங்க, குலதெய்வமாக வேற அரக்கோணத்தில் இருக்காங்க. எல்லையில் செல்லியம்மா காளி காண கண்கோடி வேணும் அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு. அவங்க நினச்சிட்டு அந்த பலத்தோடு கொண்டு வரோம். முதல்ல காப்பு, இதுதான் அவங்களுக்கு காப்பு. இந்த காப்பு போட்டுட்டு என் வீட்டு பிள்ளைய அவன் நல்லா இருக்கணும் இல்லையா? ஓம் நம சிவாய், ஓம் செல்லியம்மா காளியை போட்டிங்கன்னா ஈஸ்வரன் தான் எல்லாத்துக்கும் ஆதாரம் இல்லையா? அங்காள பரமேஸ்வரன் என்ன ஈசன் தான். அதை நினச்சிட்டு இருக்க. இப்போ போடும்போதே எனக்கு உடம்பு சிலுக்கிறது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த பூசணிக்காவை இப்படி குறுக்கால வைக்கணும். ஏன்னா இப்படி தூக்கும் பொழுது கணக்க ஆரம்பிக்கும். அப்போ சுத்த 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 அந்த திஷ்டி இதில் பூசணிக்காயில் ஏறும்போது தூக்கும்போது கணம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கோண வடிவில் இதை நீங்கள் இப்போது அறுப்பாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மஞ்சள். இது செய்யறதுக்கு முன்னாடி பாருங்கள், மஞ்சள் சிகப்பு கொஞ்சம் பாருங்கள்.
பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மஞ்சள் சிகப்பு குங்குமம் இருக்கணும், சரியா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் பொடி, சரியா? அதை முடித்த உடனே மஞ்சள் போட்டு நம்ம முகம்னா கழுவிக்கிறோம். கஸ்தூரி மஞ்சள் இந்த மாதிரி கட்டி கற்பூரம் இருந்தால் ரொம்ப நல்லது. சில சமயம் இந்த பச்சை கற்பூரம் சீக்கிரம் காற்றுல கரைஞ்சிடும், சுற்றி முடிக்கிற வரைக்கும் இருக்காதுன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் கற்பூரம், ஏன்னா அவ்வளோ இந்த ஸ்கொயர் கற்பூரம்னா நல்லா பிராண்டடாக வாங்கிக்கோங்க. நான் வந்து அம்பிகா அதை நான் வாங்கியிருக்கேன், அது வந்து இருக்கும். இந்த ஸ்கொயர் கற்பூரத்தெல்லாம் நிறைய அவங்க கையில் கொடுத்துடணும். நம்மளை சுற்றி முடிச்சுட்டு வீடு ஃபுல்லாக சுற்றுவாங்க, அதனால சுற்றிட்டு மீதி இருக்கிறத வாசலில் ஏற்றிட்டு வந்துடுவாங்க ஐயாவை பேரை சொல்லி. இன்றைக்கி நமக்கு யாரை எந்த ஐயா வர போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஏற்றும் போது தான் எனக்கு தெரியும், மதுரை வீரன் ஐயா வராரா, கருப்பணசாமி ஐயா வராரா, முனீஸ்வரன் ஐயா. இவங்க பரம்பரை முனியாக இருந்தாலும் என் வீட்டில் அன்றைக்கி யார் பலமாக இருக்காங்களோ, எங்களுக்கு காவலுக்கு நிற்கிறாங்களோ, என் தாய் கருமாரிக்கும் சமயபுரத்தாக்கு இன்றைக்கி யார் நிற்கிறாங்களோ அவங்க தான் வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியால் இந்த பூசணிக்காய் சுத்தம் பண்ணி இந்த மஞ்சள், ஏன்னா காளியம்மா தெய்வத்தை நினச்சி தான் இதை செய்யணும். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மஞ்சள் முழுக்க மஞ்சளை தடவணும். ஏன்னா நம்ம சுபமாக இருக்கோம், சுபமாக செய்கிறோம் இல்லையா அதெல்லாம். அதனால தெய்வம் இருக்கிற வீடு இல்லையா, அதனால தெய்வத்தை நினச்சி தானே நம்ம அந்த கட்டெல்லாம் உடைக்கிறோம். அதால் யார் வீடாக இருந்தாலும் அவங்க வீட்டில் தெய்வ பலத்தோடு தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் இந்த பூசணிக்காவை முழுக்க மஞ்சளால் தேய்க்கணும். அப்போ மஞ்சள் தேய்க்கும்போது சுபமாகிறது, மங்களங்கள் ஆகுது. அப்புறம் அம்மாவை நினச்சி அந்த குங்குமம் இடுறது. ஜெய்மா காளி. அவங்க வந்து அந்த அங்கே பாரிஸில் இருக்க கோயிலில் செய்யும்போது அந்த எல்லையில் வந்து சென்னை காளிகாம்பாள் அவங்க தான். இந்த சென்னை மாநகரத்துக்கே காளி யார் அப்படின்னா காளிகாம்பாள் தான். அதனால் இந்த குங்குமத்தை வச்சு பாருங்கள். இது யாருக்கு நான் மந்திரிச்சு இப்போ இது பண்ணியிருக்கேன்னு அவங்க தான் செய்யணும். இப்போ நான் செய்ய மாட்டேன். பெண்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு பூசணிக்காவனா உடைக்கக்கூடாது, சரிங்களா? ஆண்கள் தான் வந்து இதை செய்யணும். பெண்களுக்கு வந்து நிறைய விஷயம், ஏன்னா சாதாரணமாகவே வெயிட்டு தூக்கினா கர்ப்பப்பை கோளாறு வரும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தூக்கும்போது பார்த்தீங்கன்னா அதீத சக்தி இருக்கணும். சில சமயம் இந்த 5 கிலோ பூசணிக்காய் வந்து 50 கிலோ எடையுள்ளதாக கூட மாறும், அவ்வளோ திருஷ்டி ஏறும். ஆண் தெய்வங்கள் வந்து உட்காருவாங்க, பெண் தெய்வங்கள்னால் வந்து உட்கார மாட்டாங்க. அப்போ பெண் உடம்புலனா அவ்வளோ சீக்கிரம் முனி வராது இல்லையா, இந்த ஆண் தெய்வம் சட்டுன்னு வரமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த முடிஞ்ச அளவுக்கு ஆண்கள் தான் இந்த பூசணிக்காய் சுற்றி போடணும், பெண்கள் வந்து பூசணிக்காவை சுற்றி போடணும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா தேங்காயும் சுற்றி நீரால் சுற்றி பண்ணிவிட்டு இதே மாதிரி மஞ்சள் தடவி பிள்ளையாரப்பா விநாயகா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு விக்ன விநாயக பாத நமஸ்தே. முதல்ல ஆக்சுவலாக முதல்ல தேங்காயை தான் மஞ்சள் குங்குமம் தடவி இட்டு வைக்கணும். பிள்ளையாரை நினச்சி எந்த தடையும் இல்லாமல் இருக்கணும், இன்னிலேருந்து இந்த உடைக்கும் போது தடை விலகணும்னு பிள்ளையாரை நினச்சி முதல்ல தேங்காய்க்கு தான் மஞ்சள் குங்குமம் இடணும். அதுக்கப்புறம் மாரியம்மனை நினச்சி அந்த எலுமிச்சம்பழத்தில் மஞ்சள் குங்குமம் இடணும். அதுக்கப்புறம் பூசணிக்காயில் இடணும். அதாவது வேண்டுதல் ஆரம்பிக்கும் போது தேங்காய், எலுமிச்சம்பழம், பூசணிக்காயில் செய்யணும். ஆனால் சுற்றி போடும்போது பார்த்திங்கன்னா முறை மாறும். திருப்பியும் பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சம்பழத்தை உடைக்கணும். வரிசை கிரமமாக உடைக்கணும். முதல்ல பூசணிக்காய் உடைச்சிட்டு தேங்காயை உடைச்சிட்டு எலுமிச்சம்பழம் உடைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை அப்படியே பாருங்கள், அழகாக துண்டாக அமாவாசை அன்னைக்கு வாங்கின்னு வந்தது. இன்னும் காய் எவ்வளோ வளமாக இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கூட அழுகலை. அம்மனை பிரத்யங்கரா கோயிலே வேண்டிட்டு வந்தேன், அம்மா இந்த பூசணிக்காய் வாங்குறேன், வீட்டில் வந்து நான் உடைக்கணும், இருக்கிற திருஷ்டியெல்லாம் விலகணும், ஏன்னா ரொம்ப நாளாக பூட்டி கிடந்த வீடு வர்றது, அதனால் வேண்டிட்டு வந்தேன். அந்த காய் வளமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா முக்கோணம் அடிப்படையில் கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு உள்ளேருந்து வரும். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் போடணும் முதல்ல கொஞ்சம் ஆச்சா. அடுத்தது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சிகப்பு குங்குமம். சிகப்பு குங்குமம் இது வந்து கிட்டத்தட்ட வந்து குருதின்னு சொல்லுவாங்கள்ல, ஆடு மாடு கோழி பலி கொடுக்குற மாதிரி இது. அதனால் அந்த சிகப்பு வந்து அந்த இடத்துல பரவணும். இந்த முழுக்க அந்த சிகப்பு குங்குமம் பரவணும். இதை வச்சுட்டு அந்த கப்பு மாதிரி கட் பண்ணோம் இல்லையா, அதை திருப்பியும் உள்ளே வரணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன காசு இருக்கோ அது காசு போடணும். அதுக்கான ஐதீகத்தை நான் சொல்கிறேன். இன்றைக்கி அஷ்டமி தேர்ந்தெடுத்தது கற்பூரம் பாருங்கள், அவரையே அறியாமல் 8 எடுத்திருக்காரு. இதுக்குள்ளே காசு போடுறோம்ல, அந்த காசு வந்து 9 எண்ணிக்கை, 9 காசு போடணும். 9 1 ரூபா, 9 2 ரூபாய், எதுவாக இருந்தாலும் சரி, நாணயம் வந்து 9 நாணயங்கள் அதை போடணும். இன்றைக்கி என் கையில் உடனே கிடச்சிது 3. அது எனக்கு ஏதோ ஒரு ஐதீகம், நவராத்திரியில் எனக்கு 3 வளையல் கிடச்சிது. என்ன 3 கொடுக்குறீங்கன்னு கேட்டேன். அம்மன் காளி செல்லிமா காளி அதான் கூட சொன்னாங்க, 3 எடுத்துக்கோ அப்படின்னு கொடுத்தாரு. அடுத்தது குலதெய்வம் செல்லியம்மா கிட்டே போனேன், எனக்கு ஒரு 3 புடவையை வச்சு கொடுத்தாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா சுற்றி போடுறதுக்கு காசு 3 காசு தான் பாப்பா கொண்டு வந்து கொடுத்துருக்கு. இதோ எனக்கு ஒரு 3க்குள்ளே ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் ஐதீக பிரகாரம் 9 காசு போடணும். எதுக்கு அப்படின்னா இந்த வீட்டுக்குள்ளே வந்த வினை வராத வினை, வழிபோக்காக வந்தது, சுற்றி இருக்குது, இதை பல நாள் பூட்டி கிடந்தா அதில் வந்தது, எதுவாக இருந்தாலும் காசு வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதை சுற்றி போடும்போது அதுங்க இறந்த ஆத்மாக்கள் காசுக்காக அலையும்னு சொல்லுவாங்க. இந்த காசு போடும்போது அந்த ஆத்மாக்கள் வந்து இந்த குங்குமத்தில் வர சிந்துறத ரத்தமாக நினச்சி குடிச்சிட்டு அந்த காசை பொறுக்கிட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு ஐதீகம். அந்த காசு ரொம்ப முக்கியம். அதனால தான் இறந்த உடனே கூட அந்த நெத்தியில் காசு வைக்கிறது. அந்த ஐதீகம் தான் இந்த பூசணிக்காய்க்குள்ளேயும் காசு போடுவாங்க. இதில் வந்து காசு சம்மந்தப்பட்ட எந்த திருஷ்டி இருந்தாலும் போயிடும். ஏன்னா காசை கொடுத்து தானே செய்வினை செய்கிறோம், மாந்திரிகம் செய்கிறோம், எல்லாமே செய்கிறோம். அதனால சொல்லுவாங்கல்ல, பணம்னா பணம் கூட வாயை திறக்கும் அப்படின்வாங்கல்ல, அதெல்லாம் எதுக்கு? இதுதான். அதனால தான் பூசணிக்காய் சுற்றி போடும்போது 9 வகையான காசை போட்டுட்டு இதை மூடி வச்சுட்டு இப்போது கற்பூரம் ஏற்றிருக்காங்க. இன்றைக்கி அஷ்டமி என்னமோ 8 அமைஞ்சிருக்கு. இப்போ என்ன பண்ணணும், இதுக்கப்புறமா இதை கற்பூரத்தை ஏற்றி பூஜை ரூம்னு தான். இப்போ அம்மன் இருக்காங்கன்னா அம்மன்கிட்டயே காட்டக்கூடாது. ஏன்னா அவங்க சக்தி ரூபியாக இருக்காங்க, அவங்கள எடுத்து வெளில உடைக்கக்கூடாது. தள்ளியிலிருந்து இந்த கட்டுக்குள்ளே, ஏன்னா தெய்வத்துக்கிட்டே எந்த கட்டு போகாது, தெய்வத்துக்கு முன்னாடி தான் போகும். அதனால தான் சூளம்னா வச்சுருக்கு. அதனால இந்த பூஜை ரூமை, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லா அறைகளையும் சுற்றிட்டு, அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், மனுஷங்களுக்கு சுற்றிட்டு, தனி வீடாக இருந்தால் வீடு முழுக்க சுற்றிட்டு, கடைசியாக வாசல் முன்வாசலை சுற்றிட்டு என்ன பண்ணணும், கொண்டு போய் உடச்சிடும். ஏன்னா அதெல்லாம் காட்டக்கூடாது. அதனால இதை முறையாக செய்யணும். இந்த பூசணிக்காய் சுற்றினதுக்கு அப்புறமா கை கால் அலம்பிட்டு திருப்பி வரணும், நம்ம காத்துட்ருக்கணும். திருப்பியும் தேங்காய் வச்சு இந்த தேங்காயில் இந்த மாதிரி கற்பூரம் வைக்கணும். இந்த தேங்காயில் கற்பூரத்தை வச்சு அந்த தேங்காயை சுற்றி போடணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழம்ல மேலே உச்சி இருக்குது பார்த்தீங்களா, இந்த உச்சியில் ஒரு கற்பூரம் வைக்கணும். முதல்ல பூசணிக்காய், அடுத்ததாக தேங்காய், கடைசியாக எலுமிச்சம்பழம். ஒவ்வொன்றும் சுற்றி போடும்போது அந்த சுற்றி போடுறவங்க கீழே கை கால் அலம்பிட்டு தான் என்ன செய்யணும், வீட்டுக்குள்ளேயே வந்து அடுத்தது செய்யணும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை தொடர்ச்சியாக செய்யக்கூடாது, 3 மாதத்துக்கு ஒரு தடவை அப்படி செய்யலாம். அதனால தான் தை அமாவாசை, மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசைன்னு பெரியவங்க வச்சுருக்காங்க. வீட்டில் ரொம்ப துர்சுப்பனங்கள், துர் செய்திகள், அடிக்கடி ரத்த காயம் வருது, ஆக்சிடென்ட் ஆகுது வண்டின்னா அதுக்கும் சேர்த்து சுற்றலாம். அப்போது இந்த மாதிரி நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமையாக செவ்வாய்க்கிழமையாக இருக்கிற நேரமாக பார்த்து இந்த முறையை பிரயோகம் பண்ணி பாருங்கள். நிறைய துர்சக்திகள் விலகும். எதுவாக இருந்தாலும் என்ன, நம்பினார் கெடுவதில்லை, 4 முறை தீர்ப்பு. அம்பிகை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். நான் காளியம்மாவை நினச்சி இப்போ பண்ணியிருக்கேன். இந்த காளி இது அம்மா சுற்றி போடுறதுக்கு முனீஸ்வரன் வர போகிறாரு. அந்த முனீஸ்வரன் உடம்புல இறக்கி இப்போது சுற்றி போட போகிறோம். இதே முறையை நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நிறைய தீய வினைகள், துர்சக்திகள் நம்ம விட்டு விலகும். ஓம் சக்தி. ஜெய் மா காளி, ஜெய் வராகி.